என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
முட்டிய விவகாரம் மாட்டின் உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் மருத்துவ செலவிற்கு திமுக எம்எல்ஏ சார்பில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தாருக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி. சென்னை திருவொற்றியூர் பகுதியில் பெண்ணை மாடு முட்டிய விவகாரத்தில் பெண் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மருத்துவ உதவிக்காக 1 லட்சம் ரூபாய் நிதியினை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.வி. சங்கர் வழங்கினார். கடந்த 16ஆம் தேதி உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு சாலையில் நடந்து வந்த மதுமதி என்கிற பெண்ணை அந்த வழியாக வந்த எருமை மாடு ஒன்று முட்டி தூக்கி 500 மீட்டர் வரை இழுத்து சென்றது. இதில் கை கால் பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டு தையல்கள் போடப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மாட்டின் உரிமையாளர் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து காவல் நிலைய போலீசார் விடுவித்தனர். இந்நிலையில் கால் அறுவை சிகிச்சை மற்றும் கை எலும்பு முறிவு அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மதுமதி அவர்களுக்கு உதவிடும் வகையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கே.வி. சங்கர் அவரது குடும்பத்தாரை நேரில் அழைத்து மருத்துவமனையில் உள்ள மதுமதி நிலை குறித்து கேட்டறிந்து மருத்துவரிடம் பேசியுள்ளதாகவும் ஆறுதல் கூறி 1 லட்சம் ரூபாய் நிதியினை மருத்துவ செலவிற்கு உதவி செய்தார்.
வெளில வந்துட்டாங்க.
இது
மாட்டுக்காரங்க இல்லைன்னா அவங்க வந்து உடனே வெளில வந்துட்டாங்க. அது இல்லாமல் பஞ்சாயத்து மாதிரி பேசினாங்க.
இல்லை இல்லை, மாட்டுக்காரங்க மாடு பண்ண தப்பு மாட்டுக்காரங்க பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. மாடு பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா நம்மளே கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு ஏதாவது பணம் கொடுக்க சொல்லிருக்கலாம், அது ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கலாம், எல்லாம் செஞ்சுருக்கலாம்.
நாங்கள்
நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஆகாஷ் ஹாஸ்பிட்டல் அங்கே வச்சு கூட பார்த்துருக்கலாம்.
சார், நாங்கள் அங்கே இருக்க சொல்லியே அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க அவங்க.
ஆ, யார் வந்துட்டாங்க?
நாங்கள் வந்து நாங்கள் எல்லாம் அங்கே இது பிரச்சனை பண்ணோம் சார்.
போராட்டம் அங்கே இருக்கும் நான் இருந்தேன்.
நாங்கள் போராட்டம் பண்ணோம் சார். ஆனால் எங்களுக்கு தெரியவே தெரியாது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.